வணக்கம் நண்பர்களே, நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Abarna Decode. நம்ம எல்லார் வீட்லயும் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர், எலக்ட்ரிக் கார்னு ஒரு பசுமையான எதிர்கால கனவு இருக்கு. ஆனா அந்த கனவோட ரிமோட் கண்ட்ரோல் நம்ம எதிரி நாடான சீனா கையில இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமா நண்பர்களே, இதுதான் இத்தனை நாளா நாம பார்க்காத ஒரு கசப்பான உண்மை. எலக்ட்ரிக் வாகனங்களோட இதய துடிப்பான மோட்டாருக்கு தேவையான ஒரு சின்ன பொருளை வச்சு சீனா ஒட்டுமொத்த உலகத்தோட கழுத்துலயும் ஒரு கண்ணுக்கு தெரியாத சங்கிலிய மாட்டி ஆட்டி படைச்சிட்டு இருந்துச்சு. ஆனா அந்த மிரட்டலுக்கும் அந்த ஆதிக்கத்துக்கும் நம்ம பாரதம் இப்போ ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்கு. சீனாவின் அந்த சங்கிலிய ஒரே ஒரு கண்டுபிடிப்பால இந்தியா எப்படி உடைத்து எரிஞ்சிருக்குன்னு தான் இன்னைக்கு நாம டிகோட் பண்ண போறோம். முதல்ல சீனாவின் இந்த சதித்திட்டம் எவ்வளவு பயங்கரமானதுன்னு நாம புரிஞ்சுக்கணும். நீங்க ஓட்டுற ஒவ்வொரு எலக்ட்ரிக் வண்டிக்குள்ளேயும் ஒரு மின் மோட்டார் இருக்கும். அந்த மோட்டார் ரொம்ப சக்தியோட சுழலணும்னா அதுக்கு ரொம்ப சக்தி வாய்ந்த காந்தம், மேக்னெட் தேவை. இது சாதாரண காந்தம் இல்ல, இதுக்கு பேரு நியோடிமியம் காந்தம். இது பூமிக்கு அடியில இருந்து கிடைக்கிற சில அரிய வகை தனிமங்கள்ல இருந்து தயாரிக்கப்படுது. இங்கதான் சீனாவின் நயவஞ்சக ஆட்டம் ஆரம்பிக்குது. உலகத்துக்கே தேவையான இந்த அரிய வகை தனிமங்கள்ல கிட்டத்தட்ட 75% மேல சீனாவோட கட்டுப்பாட்டுல தான் இருக்கு. பல வருஷங்களுக்கு முன்னாடியே இதோட முக்கியத்துவத்தை புரிஞ்சுக்கிட்ட சீனா மத்த நாடுகள் எல்லாம் இத கண்டுக்காதப்போ இவங்க மட்டும் இத வெட்டி எடுக்கிற உரிமைகளை உலகம் முழுக்க வாங்கிக்க வச்சாங்க. இப்போ அவங்க தான் இந்த வர்த்தகத்தோட ராஜா. இந்த சக்திய வச்சு சீனா என்ன பண்ணுது தெரியுமா? அப்பப்போ அரசியல் காரணங்களுக்காக நாங்க இந்த காந்தத்தோட ஏற்றுமதியை நிறுத்த போறோம்னு சொல்லி உலகத்தையே மிரட்டுவாங்க. ஜப்பானுக்கும் அவங்களுக்கும் சண்டை வந்தப்போ ஜப்பானுக்கு ஏற்றுமதியை நிறுத்தி அவங்க பொருளாதாரத்தையே ஆட்டம் காண வச்சாங்க. அதே மாதிரி அமெரிக்கா, ஐரோப்பான்னு எல்லா நாடுகளையும் அவங்க கட்டுப்பாட்டுல வச்சுக்க இந்த காந்தத்தை ஒரு ஆயுதமா பயன்படுத்துறாங்க. அவங்க ஏற்றுமதியை நிறுத்திட்டா டெஸ்லா முதல் நம்ம ஊர் ஓலா வரைக்கும் உலகத்துல இருக்கிற எல்லா எலக்ட்ரிக் வாகன கம்பெனிகளும் உற்பத்தியை நிறுத்த வேண்டியதுலாம் நம்ம இந்திய கம்பெனிகளும் ஆட்டம் கண்டு போயிடும். இதுதான் அவங்களோட திட்டம். நம்மளோட வளர்ச்சிய அவங்க கையில வச்சுக்க நினைச்சாங்க. இந்த மிரட்டலை பார்த்துட்டு அமெரிக்கா, ஐரோப்பா போன்ற நாடுகள் எல்லாம் என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருந்தாங்க. ஆனா இந்தியா சும்மா இருக்குமா? உலக நாடுகள் எல்லாம் ஒரு தீர்வுக்காக தவிச்சிட்டு இருந்தப்போ நம்ம விஞ்ஞானிகளும் என்ஜினியர்களும் பெங்களூரில் உள்ள ஆய்வகங்கள்ல ரொம்ப அமைதியா ஒரு வேலையை செஞ்சுட்டு இருந்தாங்க. காந்தமே இல்லாம ஒரு மோட்டாரை உருவாக்க முடியுமான்னு ஒரு பிரம்மாண்டமான ஆராய்ச்சியை ஆரம்பிச்சாங்க. பல வருஷமா எந்த ஒரு ஆர்ப்பாட்டமும் இல்லாம நடந்த அந்த ஆராய்ச்சிக்கு இப்போ ஒரு வரலாற்று சிறப்புமிக்க வெற்றி கிடைச்சிருக்கு. நண்பர்களே, சிம்பிள் எனர்ஜின்னு ஒரு இந்திய ஸ்டார்ட் அப் நிறுவனம் உலகமே சாத்தியமில்லைன்னு நினைச்ச ஒரு விஷயத்த சாத்தியமாக்கியிருக்கு. அவங்க காந்தமே இல்லாத ஒரு சக்தி வாய்ந்த மின் மோட்டாரை தயாரிச்சு அதுக்கு காப்புரிமையும் வாங்கி சீனாவின் முகத்துல கரிய பூசியிருக்காங்க. இது ஏதோ சாதாரண கண்டுபிடிப்பு இல்ல நண்பர்களே, இதுதான் உண்மையான Aatmanirbhar Bharat. இதுதான் உண்மையான மேக் இன் இந்தியா. இது சீனாவின் பொருளாதார மிரட்டலுக்கு இந்தியா கொடுத்த ஒரு தரமான பதிலடி. இந்த மோட்டார் எப்படி வேலை செய்யுதுன்னு சிம்பிளா சொல்றேன். ஒரு மோட்டாருக்குள்ள மின் காந்தங்களும் நிரந்தர காந்தங்களும் இருக்கும். இது ரெண்டும் தொடர்பு கொள்ளும் போதுதான் ஒரு சுழற்சி விசை உருவாகி வண்டி ஓடுது. சீனா கிட்ட இருந்து வாங்குற அந்த அரிய வகை காந்தங்களை வச்சுதான் இந்த நிரந்தர காந்தங்களை உருவாக்குவாங்க. ஆனா நம்ம சிம்பிள் எனர்ஜி என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த அரிய வகை காந்தங்களுக்கு பதிலா நம்ம உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட சில சிறப்பு உலோக கலவைகளை பயன்படுத்தியிருக்காங்க. இந்த உலோக கலவைகள் அந்த காந்தங்கள் செய்யற அதே வேலைய அதே சக்தியோட செய்யுது. ஆனா இதுக்கு நாம சீனா கிட்ட கையேந்தி நிக்க வேண்டிய அவசியம் இல்ல. இந்த மோட்டாரோட மூளையா செயல்படுறது நம்ம என்ஜினியர்கள் பிரத்யேகமா உருவாக்கிய ஒரு எலக்ட்ரானிக் சிப்பும் ஒரு அல்காரிதமோ. இது மோட்டாரோட வெப்பத்தையும் முடுக்கு விசையையும் ரொம்ப துல்லியமா கட்டுப்படுத்துது. இதனால சாதாரண காந்த மோட்டார் கொடுக்கிற அதே அளவு ஆற்றலையும் செயல்திறனையும் இந்த மோட்டார் கொடுக்குது. இந்த ஒரு கண்டுபிடிப்பால அரிய வகை காந்தங்கள் இல்லாத மோட்டாரை தயாரிக்கிற இந்திய கம்பெனியா சிம்பிள் எனர்ஜி வரலாறு படைச்சிருக்கு. நம்ம தமிழ்நாட்டுல ஓசூர்ல இருக்கிற அவங்களோட 2 லட்சம் சதுரடி பிரம்மாண்டமான தொழிற்சாலையில இந்த மோட்டார்கள் இப்போ தயாரிக்கப்பட போகுது. நண்பர்களே, இது வெறும் ஆரம்பம்தான். அடுத்த நிதி ஆண்டுக்குள்ள 3000 கோடி ரூபாய் நிதியை திரட்டி இந்த உற்பத்தியை இன்னும் பல மடங்கு அதிகப்படுத்த போறதா அந்த நிறுவனம் சொல்லியிருக்கு. யோசிச்சு பாருங்க. இனிமேல் காந்தத்துக்காக நாம சீனாவை சார்ந்திருக்க வேண்டிய அவசியமில்லை. நம்மளோட எலக்ட்ரிக் வாகன புரட்சியை இனிமேல் யாராலையும் தடுக்க முடியாது. சீனா போட்ட மிரட்டல் இப்போ அவங்களுக்கே ரிவர்ஸ் ஆகிடுச்சு. நாளைக்கு அமெரிக்காவும் ஐரோப்பாவும் கூட இந்த டெக்னாலஜிக்காக நம்ம கிட்ட தான் வரணும். இதுதான் நம்ம பாரதத்தோட சக்தி. ஒரு சவால் வரும்போது நம்ம பயந்து ஓட மாட்டோம். அதுக்கு ஒரு தீர்வை உருவாக்குவோம். அந்த தீர்வையே ஒரு புதிய சக்தியா மாற்றுவோம். அந்த சக்தியை வச்சு உலகத்துக்கே வழிகாட்டுவோம். நண்பர்களே, இதுதான் நம்ம அபர்ணா டீகோட்ல இன்னைக்கு நம்ம பார்த்த ஆழமான பகுப்பாய்வு. சீனாவின் இந்த பொருளாதார மிரட்டலை இந்தியா தனது அறிவாற்றலால் முறியடிச்சதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம விஞ்ஞானிகளோட இந்த சாதனைய நீங்க பெருமையா நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை இப்பவே லைக் பண்ணுங்க. உங்க பெருமையான கருத்தை கீழே கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஜெய் ஹிந்த், ஜெய் பாரத், வந்தே மாதரம்.